SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். லோகேஷ் கனகராஜ் வழங்கும் அப்பாஸ் ஏ ரஹமத் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் ஃபைட் கிளப் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
விசித்ரா அவர்களுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சுகர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு இந்த வாரம். ஓகேவா? அதனால சுகரை வந்து பிரிச்சு வந்து அவன் அவன் ஒரு கப்புல வாங்கிட்டாங்க. அதுல மாயாவுடைய கப்புல இருந்த சுகர்ல கற்பாம்பூச்சி இருந்துச்சு அப்படின்னு விசித்ரா வந்து சொல்றாங்க. அந்த கப்புல கற்பாம்பூச்சி இருக்குன்னு அவன் கேமரால காட்டினாங்க. ஆனா அதுக்குள்ள கற்பாம்பூச்சி இருந்துச்சான்றத கேமரா எங்களுக்கு காட்டல. கருப்பா ஏதோ ஒண்ணு சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அது கற்பாம்பூச்சியா வண்டா இல்ல அது சரவணன் விக்ரமா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா காக்ரோச்சை பத்தி தான் மொத்த எபிசோடு. அதாவது ட்ரிகர் பண்ணது, சண்டையை வம்பு கிழித்தது, தினேஷை வச்சு அடிக்கணும்னு பிளான் பண்ணது எல்லாமே விசித்ரா. அதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனா தினேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விசித்ராவுடைய வயிறு குப்பை தொட்டியில தான் அதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. இது நம்மளுக்கு 24/7ல காட்டியிருக்காங்க, 1 ஹவர்ல காட்டல. அவங்களுடைய வயிற்ற குப்பை தொட்டின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீ எதையும் பேசலையே டுபாக்கூர் ஜோ அப்படின்னு எவனாவது கேட்பானான்றது இருக்கட்டும். எனக்கு அவுது ஐனோ தினேஷுடைய பாடி லாங்குவேஜ் சரியில்லைன்றதை நம்ம நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணிருக்கோம். ஆனா நம்ம தெய்வத்தாய் விசித்ரா அவர்களும் சும்மா நஞ்சம் இல்லை. தினேஷ் மேலையும் கூல் சுரேஷ் மேலையும் சம வன்மத்துல இருக்காங்க. கூல் சுரேஷும் விசித்ரா மேல வன்மத்துல இருக்காங்க, தினேஷும் விசித்ரா மேல வன்மத்துல இருக்காங்க. இந்த 3 பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய வன்ம ஆறே வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு. கமல் சாருக்கு கொடுத்த 130 கோடி சூப்பர். ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த 1.5 மணி நேரம் பேசின கமல் சாருக்கு கன்ஃபார்ம்டா ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும். நன்றி. மூஞ்ச நாள் தெளிவா இருக்கா?
<unintelligible> சூப்பரா இருக்குங்க. அப்படியே நம்ம முழு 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 முழுன்னு கருப்பு செட்டு மாரி இருக்கீங்க.
இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏன் நேற்று நம்மள கழுவி ஊத்துனதுல பேஸ் ப்ளீச் ஆயிடுச்சு.
அத ஏனே நான் அந்த அடி என்ன அடின்னு நெனைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல.
நல்ல விஷயம் தானே. நாம ஒரு தவறு செஞ்சாலும் நம்மள கழுவி ஊத்துறதுக்கு 100 பேர் இருந்தாதான் நம்ம தவறை மாத்திக்க முடியும்.
கரெக்ட்டா.
நீ ஏன்டா 24/7 பார்க்க மாட்ற, ஏன்டா 1 ஹவர் எபிசோட பார்த்து ரிவ்யூ பண்ற அப்படின்னு கேட்கிற மக்கள் இருக்கும் போது 24/7 வேலை வெட்டி இல்லாம அதை பார்க்கணும்ல நம்ம. அப்பதான் ரிவ்யூ பண்றது ஒரு நியாய தர்மம் இருக்கும்.
காலையில வேல இருக்குண்ணே, போலன்னா சம்பளம் குடுக்க மாட்டாங்க. இது ஒரு ஷோக்கு மட்டும் சம்பளம் குடுக்க மாட்டாங்க எனக்கு. உங்களுக்கும் வேல இருக்கு.
சரி, கரெக்ட். ஆனா ரிவ்யூ பண்ணும்போது ஒரு நியாய கர்த்தா வேணும்ல. அவங்க எல்லா வேலையை வெட்டியும் விட்டுட்டு 24/7 இதையே பார்த்து ஒரு தெள்ள தெளிவா இருக்காங்கல்ல, நம்மளுக்கு தான் தெளிவு கிடையாது. சரி, இப்ப நான் அந்த தெளிவான மேட்டருக்கே போறேன். நேத்து வந்து நிறைய பேர் நம்மளுக்கு ஒரு கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க விசித்ரா அவர்களை வந்து தேவையில்லாம உங்க வன்மத்தை குட்டுறீங்க. நேத்து நடந்த நிகழ்ச்சியில தினேஷ் மேலதான் வந்து பூரா தப்பு இருக்கு. தினேஷ் வந்து விசித்ரா அவர்களை ட்ரிகர் பண்றாரு, புரூட்டல் அட்டாக் பண்றாரு,
ம்.
வன்மம் வைத்திருக்கிறாரு,
ம்.
ட்ரிகர் பண்றாரு, இந்த மாதிரி பல்வேறு வார்த்தைகள், அதாவது பைபாஸ் பரிதாபங்கள்ல சொன்ன அத்தனை வார்த்தைகளையும் பயன்படுத்தி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கழுவி ஊத்துனாங்க.
ஆமா.
சரி இருங்கடா இருங்கடா, எங்க கிட்ட ஒரு ஆள் இருக்காங்க, ஓகேவா? எங்க கிட்ட ஒரு 24/7 பாக்குறதுக்கு ஒரு ஆளை நாங்க வந்து செட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி தவறுகள்லாம் நாங்க ஏதாவது வாய் விட்டுரும் போது அந்த தவறுகளை கிராஸ் செக் பண்றதுக்கு நாங்க ரூட் போட்டு ரூட் அப்படின்னு சொல்லி ஒரு ரூட்டுன்னு ஒருத்தங்க இருக்காங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க.
ம்.
இந்த கிளப் ஹவுஸ்ல வந்து சூப்பரா பேசுவாங்க. அவங்கள போன்ல எடுத்து ஏங்க ரூட்டு என்ன கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த 24/7 ஆக்சுவலா விசித்ரா மேல தப்பா, இல்ல தினேஷ் மேல தப்பா, இல்ல இந்த ஷோவை ரிவ்யூ பண்ற என் மேல தப்பா, இல்ல என் கூட ஹோஸ்ட் பண்ற ரஜிரா மேல தப்பா, அவன் கொட்டாய் விட்டதெல்லாம் தப்பா அப்படின்றது கூட நான் பேச விரும்புறேன்.
ஆ. அது வேணாண்ணே, அது வேணாண்ணே, ப்ளீஸ் விட்டுருங்க.
டேய், அடி வாங்கினது நானு, கோப்பை எனக்கு தான், சும்மா இரு.
என்னையும் சேர்த்து அடிச்ச.
உன்னை எவனும் சொல்லல, உன்னை சொல்லல, என்ன சொன்னாங்க? எனக்கு 50 கமெண்ட், உனக்கு ஒத்த கமெண்ட்.
சரி. பார்த்தேன்.
உன் கமெண்ட் மேக்சிமம் என்ன தெரியுமா?
சரி, சரி.
ஜோ என்ன சொன்னாலும் ஆமா போடுறாருன்னு உன் கமெண்ட்.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு.
ஆனா எனக்கு ஆமான்னு போடுற அளவுக்கு ஒரு கமெண்ட். எவ்வளவு வலி, எவ்வளவு ஒரு மனவலி சொல்லிட்டு போனேன்.
இல்ல.
கமெண்ட் செக்ஷனை க்ளோஸ் பண்றோம், நாளைக்கு நான் வர சேர்ந்துக்கிறேன், கமெண்ட்ஸ்ல நான் பதில் அளிக்கிறேன்ட்டு பதிலே அளிக்க விடாம நான் ஸ்டாப்பா அடிச்சாங்க மக்களே. என்ன ஒரு வழி தெரியுமா எங்களுக்கு அது?
நான்
யோசிச்சு பாரு. ஏய் இருங்கடா, நான் ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி வாங்கிட்டு வரேன்டான்னு கீழே கமெண்ட் போட்டுட்டேன். ஒரு ஒருத்தனும் அதையே போட்டுக்கிட்டு இருக்கான். ஏய் நான் கமெண்ட்ல போட்டிருக்கேன்டா, நான் ஒரு கிளாரிட்டியை வாங்கிட்டு நாளைக்கு கிளாரிஃபை பண்றேன்டா, டைம் கொடுங்கடா, கிவ் மீ பிரீத்திங் ஸ்பேஸ் அப்படின்ற. தவறு செய்து விட்டாய் சிவகாமி அப்படின்ற மாதிரி கமெண்ட்ல ஃபுல்லா கழுவி ஊத்துறாங்க மக்களே. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நான் இதுல ஒரு
ஆனா ஆக்சுவலா கழுவி ஊத்துனவங்க அத்தனை பேருமே ஒரு 95% வந்து டிக்னிஃபைடா கழுவி ஊத்துனாங்க. Constructive criticism is always good.
ஆமா.
I am happy for that.
ஒரு இல்ல ஒரு கமாண்ட் இதுல வந்துருச்சு. ரெஜ்ரா மதுரையோ ஜோ மதுரையோ தினேஷ் புள்ளி பண்ணா ஏத்துக்குவீங்களா? அவரு ஏன்டா எங்க அம்மா புள்ளி பண்ண போறாரு, யாரா நீ அப்படின்னு இருந்துச்சு.
என்னென்ன பேசுறாங்க தெரியுமா?
நான்
இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குதுடா தம்பி. இதெல்லாம் என்ன தரா செய்யறது அப்படின்னு நம்மளுக்கு புரியாதப்ப இந்த ரூட்டுக்கு போன் அடிச்சு, எம்மா அம்மா ரூட்டு எனக்கு கழுவி கழுவி ஊத்துறாங்க, என்னதாம்மா நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 24/7 பாக்குற ஆளு அவங்க வந்து ஒரு நடுநிலையாளர்,
ம். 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 ம்.
ஓகேவா? ஏன்னா ஒரு வாரம் ஒரு வாரம் என்கிட்ட கழுவி ஊத்துவாங்க.
ம். ஆ.
யார போன வாரம் தூக்கி வச்சு பேசினாங்களோ அடுத்த வாரம் என்கிட்ட கேவலமா கழுவி ஊத்துவாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு திறமைசாலியான நடுநிலையாளர். அவங்க என்ன சொல்றாங்க என்கிட்ட அப்படின்னா, ஜோ, அதாவது தினேஷுக்கும் விசித்ரா அவர்களுக்கும் ரொம்ப நாளாவே பகை இருக்கு வீட்டுல இருக்கா அப்படின்னாரு. ஆமா இருக்கு. ஓகேவா? விசித்ரா அவர்களுக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சுகர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு இந்த வாரம். ஓகேவா? அதனால சுகரை வந்து பிரிச்சு வந்து அவன் அவன் ஒரு கப்புல வாங்கிட்டாங்க.
ம்.
அதுல மாயாவுடைய கப்புல இருந்த சுகர்ல கற்பாம்பூச்சி இருந்துச்சு அப்படின்னு விசித்ரா வந்து சொல்றாங்க.
ம்.
அது விசித்ராவுடைய கப்பு இல்ல, மாயாவுடைய கப்புல இருந்த சர்க்கரை.
ம்.
மாயாவோட கப்புல இருக்கிற சர்க்கரையில கற்பாம்பூச்சி இருந்தா கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது மாயாவா விசித்ராவா அப்படின்னு எனக்கு ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்.
எனக்கு அப்பவும் புரியல. சரிங்க, இதை சொன்னா நம்ம ஆளுங்க கழுவி ஊத்துவாங்க, நீங்க இன்னும் மேல சொல்லுங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்ப அவங்க என்ன சொன்னாங்க என்கிட்ட, அந்த கப்புல கற்பாம்பூச்சி இருக்குன்னு அவங்க கேமரால காட்டினாங்க. ஆனா அதுக்குள்ள கற்பாம்பூச்சி இருந்துச்சான்றத கேமரா எங்களுக்கு காட்டல.
ம்.
கருப்பா ஏதோ ஒண்ணு சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அதை இவர் எறும்புன்றாரு, இல்ல இவர் வண்டுன்றாரு, அவங்க கற்பாம்பூச்சின்றாங்க. ஆனா அது கற்பாம்பூச்சியா வண்டா இல்ல அது சரவணன் விக்ரமா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா காக்ரோச்சை பத்தி தான் மொத்த எபிசோடு.
ஓ! நீங்க ஒருத்தர வந்து பிராண்ட் பண்றீங்க, லேபிள் பண்றீங்க.
சரி, ஐயோ ராமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அ.
சர்க்கரைய வச்சு Saravananvickram மேல அக்கறையா பேசிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோ.
ரைட். நல்லா இருக்கு.
ஒரு ரைமிங்கா போகும்போது டைமிங்கை கெடுக்காத.
ஓகே. சரி, சரி.
என் ஆவி போயிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ கொட்டாவி விடும் போது நான் ஏதாவது பேசலாம்.
நான் ஏன் சரணா அத பேசாதீங்கண்ணா. பாவி பையன் இங்க உட்கார்ந்து தவிக்கிறது எனக்கு தானே தெரியும்.
ஆனா ஒரே ஒரு விஷயம்டா, எனக்கு எது தெரியுமா சந்தோஷம்?
ஏதோ
அதுல ஒருத்த கமெண்ட் போட்டான்டா, ஒரு மானஸ்த கமெண்ட் போட்டான்டா, யோ தினேஷ் பிஆர், என்ன ஒரு அருமையான வார்த்தை.
ம்.
ரொம்ப நாளா என்ன அர்ச்சனா பிஆர் அர்ச்சனா பிஆர்னாங்க, இப்பதான் புதுசா நீங்க வந்து புதுசா ஒண்ணு சொல்றீங்க, புதுசா கூறாண்டா கொய்யால அப்படின்ற மாதிரி என்ன தினேஷ் பிஆர் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஓ!
இதுக்கு முன்னாடி விசித்ரா பிஆர் சொன்னதும் இருக்கு.
பாத்துன.
நான் இப்ப எல்லாத்தையுமே இது பண்ணி வச்சிருக்கேன், கட் காப்பி பேஸ்ட் மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் ஸ்கிரீன்ஷாட். கடைசியா போட்டுட்டு, ஆமா 105 நாள் கழிச்சு நான் யாரோட பிஆர்ன்றத இதுல பெஸ்ட் சாய்ஸ் ஆஃப் the ஆன்சர்ல சொல்லுங்கடா, ஓட்டு போடுங்கடான்னு கேட்கணும்.
பூர்ணிமா பிஆர் கூட
சரி, அது இருக்கட்டும். இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வன்மத்துல விசித்ரா அவர்கள் போய் தினேஷை வந்து ட்ரிகர் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு தினேஷ் ரியாக்ட் பண்ண விதம், அதுக்கப்புறம் நிறைய ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் நம்மளுக்கு 1 hour எபிசோட்ல காட்டல.
ம்.
ஓகேவா? அதாவது ட்ரிகர் பண்ணது, சண்டையை வம்பு கிழித்தது, தினேஷை வச்சு அடிக்கணும்னு பிளான் பண்ணது எல்லாமே விசித்ரா,
ம்.
அதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனா தினேஷ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா,
ம். ம்.
விசித்ராவுடைய வயிறு குப்பை தொட்டியில தான் அதெல்லாம் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு ராங் ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு. இது நம்மளுக்கு 24/7ல காட்டியிருக்காங்க, 1 ஹவர்ல காட்டல.
ம்.
அவங்களுடைய வயிற்ற குப்பை தொட்டின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க எதையும் பேசலையே டுபாக்கூர் ஜோ அப்படின்னு எவனாவது கேட்பானான்றது இருக்கட்டும், அது கேட்கறாங்க இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு அவுது ஐனோ தெரியலன்னா சொல்லுங்கடா தம்பிகளா, எனக்கு தெரியல, நான் ஒத்துக்கிறேன். நான் 1 hour எபிசோட பார்த்துட்டு தான் ரிவ்யூ பண்றேன், நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லன்னே சொல்லல. நானாவது 1 hour episode பாக்குறேன். இந்த கூட இருக்க கண்ணாடி போட்ட தம்பி 1 hour எபிசோடுன்ற எவ்வளவு நேரம் எபிசோடுன்னு பார்த்துட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
அப்ப நானும் 1 hour episode பார்த்துட்டு தானே வந்து பண்றேன் நானு. ஏன்னா என்னைய குறை
பாத்தீங்களா? என்ன கேட்டாலும் நானும் வா. இவன் தான் ஆக்சுவல் அர்ச்சனா பிஆர் மக்களே. யாரு அடுத்த முதலமைச்சர்னா அர்ச்சனாக்கு ஓட்டு போடுற ஃபர்ஸ்ட் ஆள் இவன் தான்.
யாரு? என்னடா எஸ் ஆகிறதுக்கு என்னைய மாட்டி விட பாக்குறீங்களா? ஏன்னா இப்படி பண்றீங்க நீங்க? நீங்க எஸ் ஆகிறதுனா எஸ் ஆகிட்டு போங்களேன்.
அடப்போப்பா
அதை விட்டு ஏன் சின்ன கட்டத்துல உள்ளவனை போட்டு அடிக்கிறீங்க?
அடப்போப்பா. சரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. அண்ட் அவங்க வந்து நிறைய இடத்துல ஆக்சுவலா தினேஷ் வாய் விடுறாரு, அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. தினேஷுடைய பாடி லாங்குவேஜ் சரியில்லைன்றதை நம்ம நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணிருக்கோம். ஆனா நம்ம தெய்வத்தாய் விசித்ரா அவர்களும் சும்மா நஞ்சம் இல்லை, தினேஷ் மேலையும் கூல் சுரேஷ் மேலையும் சம வன்மத்துல இருக்காங்க. கூல் சுரேஷும் விசித்ரா மேல வன்மத்துல இருக்காங்க, தினேஷும் விசித்ரா மேல வன்மத்துல இருக்காங்க. இந்த 3 பேருக்குள்ளேயும் ஒரு பெரிய வன்ம ஆறே வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல இந்த வன்ம ஆறோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட், ட்ரிகரிங் பாயிண்ட் யாரு?
அப்படின்னு பார்த்தா அது விசித்ராவா இருக்கு. அதுதான் உண்மை. இப்ப உள்ள இருக்கிற சுகரு, வெளில இருக்கிற சுகரு, அதாவது தினேஷ போய் நோண்டுனா தினேஷ் வெடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தினேஷை காப்பாற்றவும் வேணாம். ஏன்னா வெடிக்கிறது டிக்னிஃபைடா வெடிக்கணும். அவங்க வயிற குப்பை தொட்டின்னு சொல்றதுக்கு தினேஷுக்கு எந்த உரிமையும் இல்லை, அது கரெக்ட்.
ம்.
அதுக்குன்ட்டு அந்த வீட்டுக்குள்ள கருப்பாம்பூச்சி வந்தா கூட தினேஷ் தான் காரணம்னு சொல்ற விசித்ரா மட்டும் எப்படின்றது எனக்கு தெரியல. மக்க ஓபன் பண்ணி வச்சுட்டு போனது தினேஷா இல்ல மாயாவா? அது மாயாவோட கப்பு. அப்ப விசித்ராக்குன்னு ஒரு கப்பு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கப்புக்குள்ள இந்த சக்கரை என்னடா ஆச்சுன்னு கேட்டா அதை பத்தி எவனுக்கும் அக்கறை கிடையாது. அப்ப அவங்க கோட்டாவெல்லாம் முடிச்சு அடுத்தவங்க கோட்டாக்கு வந்திருக்காங்க. அந்த கோட்டால அந்த கற்பாம்பூச்சியை வச்சு கண்டென்ட் ஓட்டியிருக்காங்க. அதையும் எவனும் கேட்க மாட்டான். Because she is a தெய்வத்தாய். ஆமாவா இல்லையா?
ஆ.
இதுதான் மக்களே தீர்ப்பு.
நேத்து இன்னொன்னு சொன்னாங்க ஞாபகம் இருக்கா? மேல் சாவனிஸ்டா நம்ம 2 பேரும்.
அடுத்து போவோமா?
ஆமா. கடந்த அண்ணா
டேய், அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாதுடா. அப்படின்னா என்னன்னு கூட தெரியாத அப்படியாடா தம்பி?
ஆணாதிக்கவாதி. ஆண், ஆண் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இதே டைலாக் எல்லாம் நான் பேசி விஷ்ணுவை திட்டிட்டு போறேன்டா பூர்ணிமா மேட்டர்ல. இப்ப எனக்கே அதை திருப்பி கொடுக்குறாங்கடா. எல்லாருமே ஒரே நேரத்துல இறைவி படத்தை சன் டிவியில பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல நம்மள மாதிரி.
பட் நைஸ் மூவினா.
சரி,
S J. Surya sir acting நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். அடுத்து போவோமா? இன்னைக்கு எபிசோடு போவோமா?
ம்.
ஆனா இன்னைக்கு நீ என்ன சொன்னாலும் இன்னைக்கு கமல் சார் தரமா பண்ணிட்டார்.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க. இல்ல. நான் ஒவ்வொரு ரிவ்யூலயும் பாக்குறேன். முதல்ல இப்படித்தான் ஆரம்பிப்பீங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா மோடம்.
இல்ல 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 இல்ல, நான் இன்னைக்கு நான் வந்து இந்த கோக்கு மேல சத்தியம் பண்றேன்டா.
ஆ. ஆனா கோக்குமாக்கா எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல முடியும்போது.
போகும்போது பாருடா, கடைசி வரைக்கும் வார்த்தை தவற மாட்டார் இந்த கோட்டை சாமி.
அ, அ. பாப்போம்.
வரடா.
ம். தலைகீழா குளிக்காம இருந்தா ம்.
கமல் சார் உள்ள வராரு. வந்தோடனே வந்து பூர்ணிமா உங்களுடைய மன்னிப்பு ஏற்பட்டுருச்சு, கொஞ்சம் தெரியுமா அப்படின்றார்.
ம்.
இது தெரியாம சனிக்கிழமை எபிசோட்ல வந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பூர்ணிமா வருத்ததை வச்சு நான் வர ட்வீட் போட்டேன். பூர்ணிமாவை வருத்ததை போல மாயாவை வருத்திருக்கிறாரா கமல் சார் அப்படின்னு நான் ஒரு ட்வீட்டை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போடுறேன், செகண்ட் ஹாஃப்ல அப்புறம் மாத்திட்டு போயிருக்காரு. இப்ப நான் ட்வீட் போட்டவெல்லாம் எனக்கு கீழே வந்து கட்ட கிழிக்க மாட்டா. எங்க கமல் சார் பாரியா, தங்கமான மனுஷையா, எப்படி அந்த புள்ளைய மன்னிச்சு சிரிக்க வச்சாரு பத்தியா? உனக்கு தாயா வன்மம் அந்த ஆள் மேல, என்னய்யா இப்படி பண்றீங்க, சின்ன புள்ளத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்ற கூட வாய்ப்பு.
சாலமோன் பாப்பையா வர்றாரு வெளியில. <laughs>
எல்லாம் வருவாங்கடா, இது வருவாங்க. சரி, இது மாதிரி சாரின்னு சொல்லி ஆரம்பிச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஷோவுக்காக தன்னை மாத்திக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள இருக்காங்களா, இல்ல குணம் மாத்திக்கிட்டாங்களா, இல்ல மனம் மாத்திக்கிட்டாங்களான்ற.
ம். ம். எல்லாமே மாத்திக்கிட்டு தான்.
எனக்கு அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு.
ம். என்ன? என்னன்னா?
த்ரீ ரோசஸ் பிராண்ட்ல இருந்து டீ குடிச்சிருக்காங்க. ஏன்னா அவனுங்க தான் ஸ்பான்சர். குணம், மனம், ருசி. அதுல குணம் மனம் வரைக்கும் பேசிட்டார். ருசியா இந்த எபிசோட நம்மளுக்கு கொடுத்துட்டாரு.
ம். அப்படியா? இன்னைக்கு எவ்வளவு ஸ்பான்சர் வந்து
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தம்பி, நியாயப்படி பாத்தீங்கன்னா அந்த எபிசோட்ல ஒண்ணுமே இல்ல. கமல் சாரு கொடுத்த 130 கோடி சூப்பரு. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த 1.5 மணி நேரம் பேசின கமல் சாருக்கு கன்ஃபார்ம்டா ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும்.
அதுக்கு தான் ரொம்ப நாளா சார். நான் அதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. அவளுக்கு ஆஸ்கார் அவார்டு குடுக்கணும்னா, அதுல ஒண்ணுமே இல்லாத ஷோவ 40 நிமிஷம் ரிவ்யூ பண்றோமே. நம்மளுக்கும் ஆஸ்கார் அவார்டு தான் குடுக்கணும்.
ஆனா எனக்கு இந்த 2 நாள் ஷோ எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது?
ம்.
மீமா இருந்தாலும் சரி, மேமா இருந்தாலும் சரி, எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்னு சொன்ன கமல் சாரு கடந்த ஒரு வாரமா அர்ச்சனா சொன்ன மாதிரி 4 நிமிஷம் யோசிச்சு
ம்.
புரிதல் ஏற்பட்டு மொத்தமா ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் எபிசோட இந்த 2 நாள் பண்ணியிருக்காரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் மக்களிடையே வந்திருக்குன்றத பரவலாக என்னால பார்க்க முடியுது.
உஷாராயிட்டீங்க. இனி ஒவ்வொரு வார்த்தையும் உஷாரா தான் விடணும்.
நீ நான் சொல்லுவேன்னு சொல்லிதானே வெயிட் பண்ண, அதனால நான் ரொம்ப தெளிவா தான் இருப்பேன்.
<laughs>
ஓகே, அடுத்து வந்து இப்ப யாரெல்லாம் அப்படின்னு போது தினேஷ் சொல்லிருக்கவே வேணாம்.
ம்.
கமல் சாரே எங்க தினேஷ் சொன்னா விசித்ரா அம்மாவை தான் கை காட்ட போறாருன்னு கமல் சாருக்கும் தெரியும். ஓகேவா? இது இது என்னமோ மகாபாரத போற ராமாயண போரெல்லாம் முடிஞ்சு போயிடும், இவங்க அக்கப்போர் முடியாதுடா அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அக்கப்போர் இன்னும் 2 பேருக்கும்.
ம்.
இவங்கெல்லாம் ஒன்னா இருந்த கூட்டம், அதை நினைக்கும் போது இன்னும் காமெடியா இருக்கு நம்மளுக்கு.
ஒண்ணா பிளான் போட்டவங்க தானே. புள்ளி கேங்க தூக்கிருவோம் அப்படின்னு. ம்.
இப்படி இருந்துச்சுடா தம்பி. அடுத்து வந்து தினேஷ் வந்து விசித்ராவை சொல்றாங்க, எமோஷனல் ஃபேக்டர், அம்மா அம்மான்னு சொல்லி தாய் பாசத்துல எல்லாரும் கட்டி போடுறாங்க அப்படின்னு.
ம்.
அன்பு ஜெயிக்குமா சொல்லு ரஜிரா, அன்பு ஜெயிக்குமா?
அதுவா?
இது அதுக்கும் மேல அன்பு ஜெயிக்குமா?
வேண்டாம் வேண்டாம்.
உடம்பெல்லாம் ரணமா இருக்குடா தம்பி.
போன தடவை பார்த்ததே போதும்.
அடுத்து
போன தடவை பார்த்ததே போதும். பக்கு பக்குன்னு இருக்கு.
ஆமா, அடுத்து அர்ச்சனாவை கேக்குறாங்க. அர்ச்சனா வந்து மாயாவை சொல்றாங்க. சொல்லிட்டாங்களா? அப்பா மாயா யார சொல்லுவாங்க? மாட்டிட்டான் பாருங்க மக்களே, அப்படியே மாட்டிக்கிட்டான். இருங்க, இவன் ஆன்சர் பண்ணு.
நான் மாட்டலனா யாரு?
யாரு யார சொன்னா? யாரு யார சொன்னாங்க?
மாயா மாயா தானே கேக்குறீங்க? விஷ்ணு சொன்னாங்க.
கண்டென்ட்லே 1 hour பாத்திருக்கேன்னு இவன் சொல்றான் மக்களே. நான் என்ன நினைக்கிறேன்னா, இனிமே ரிவ்யூ எல்லாம் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு போலாம்னு முடிவு பண்ணிருக்கான் மக்களே.
இல்ல.
அதுக்கு முன்னாடி 2 பாக்ஸ் கொஸ்டின் மாதிரி இந்த ரெஜினா பையனுக்கு சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சரி, அது இருக்கட்டும். மாயா பேரை சொன்ன ஆள் யாரு அதை சொல்லு.
மாயா பேர் அர்ச்சனா. அர்ச்சனா விஜய் அர்ச்சனா.
தப்பிச்சுதான். அர்ச்சனா மாயாவை சொன்னா மாயா யார சொல்லுவாங்க?
மாயா அர்ச்சனா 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 தான். நான் அந்த டாஸ்க் ரெண்டாவது டாஸ்க் நினைச்சிட்டேன். மாயா வந்து விஷ்ணு வந்து
அப்படியே நீ வந்து வின்னிங் டாஸ்க்கு போயிரு. அதுக்கப்புறம் அப்படியே அவங்க வீட்டுல போய் அவங்க பாட சொன்ன அடுத்த பாட்டு கூட போயிரு. இன்னைக்கு பேசுறா கீழே மறுபடியும் கமெண்ட் கழுவி ஊத்துவாயிடா தம்பி.
அதுதான் புரியுதா புரியுதா? மாயா அர்ச்சனா, அர்ச்சனா மாயா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் மேட்ரு. நான் ரெண்டாவது டாஸ்க் கேட்டேன்.
மாயா அர்ச்சனா, அர்ச்சனா மாயா, நல்லா இருக்கு. இப்படி சொல்றாங்க. ஃபன் லவ்விங் கேம் நான் அவங்களுக்கு ஆட பிடிக்குது, ஆனா ஏதோ கேமுக்காக தன்னை வந்து மாத்தி ஆடுறாங்க. She's a fun loving person அப்படின்னு அர்ச்சனா மாயாவை புகழ்ந்து தருணமும், மாயா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன புகழல, வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு கமல் சார் சொன்னோன்னே நிக்சனும் மாயாவை சொல்ல பின்னாடியே ஒரு ரொட்டேஷன்ல வந்து மாயாவை கேட்டோன்னா மாயாவுக்கு வந்து அர்ச்சனாவை சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி விஜய் வர்மா வந்து விஷ்ணுவை சொல்றாரு, கேமுக்காக தன்னை மாத்திக்கிட்டாரு, இப்ப இருக்கிற விஷ்ணு தான் ஒரிஜினல் விஷ்ணு, எனக்கு விஷ்ணுவெல்லாம் பல வருஷமா தெரியும், இந்த வீட்லயே எனக்கு இப்ப விஷ்ணுவை வந்து நிறைய நாளா தெரியும் அப்படின்றப்ப விஜய் வர்மா. அண்ட் மாயா என்ன சொல்றாங்க, ஷோக்காகத்தான் இப்படிப்பட்டவங்க மாதிரி அவங்க காட்டிக்கிறாங்க, தன்னையே வந்து வந்து ஒரு தன்னை பத்தி நிறைய சொல்றாங்க, சமைக்க தெரியலன்றாங்க, ஆனா வந்து கேட்ரிங் காலேஜ்லயே டிகிரி வாங்குற அளவுக்கு சமைக்கிறாங்க, நிறைய பொய்யா இருக்காங்க. எப்பா அர்ச்சனா உனக்கு சமைக்க தெரியுமா சமைக்க தெரியாதம்மா அப்படின்னு கமல் சாரே கேட்க வச்சு சமைக்க தெரியும் சார் அப்படின்னு அது அந்த வேலையை முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு மாயாவுக்கு நிறைய ஊமை குத்து விழுந்துச்சு கமல் சார் மூலியமா.
ஆமா
நிறைய இடத்துல ஊமை குத்து, கடைசியில மூக்குலயே குத்து.
ஆமா
அதுல நம்ம கமல் சாரை கண்டிப்பா இன்னைக்கு பாராட்டியே ஆகணும்.
ஆமா.
பல முக்கியமான பல பெரிய பிரச்சனையான விஷயங்கள் எல்லாம் மாயா பக்கமே நின்று மாயாவை பற்றி வாயை துறக்காத கமல் சார் சப்ப மேட்ரிக்கெல்லாம் மாயாவை கூப்பிட்டு மூக்க உடைச்ச மொமெண்டா நல்லா பார்க்க முடியும்.
கடைசியா அந்த ஆமா, அப்பெல்லாம் பண்ணதோட இம்பாக்ட் தானே இப்ப. இன்னமும் கேட்காம இருந்தா இங்க பாருங்க, எடிட்டர் கூட கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ட்ரோல் மெட்டீரியல் நான் தான் தெரியும்ல, நான் யாருக்கும் வந்து ஃபேவரிசம் இல்ல அப்படின்னு மாயாவை எடிட்டர் கட் பண்ணி காட்டுனது.
அது நீ சொல்லலாம், நான் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இன்னைக்கு கமல் சார் பெருமையா தான் பேசுன்னு சொல்லியிருக்கேன்.
இல்ல அப்படி காட்டினாலுமே கமல் சார் இன்னைக்கு செம்மையா தான் பண்ணாரு. அடிச்சு சொல்றேன், சூப்பரா பண்ணாரு. நல்ல ஒரு பண்ணக்கூடிய ஒரு
ஆனா அவன் அவன் கேமுக்காக மாறுறானோ இல்லையோ, நீ நிமிஷத்துக்கு மாறுற பத்தியா ரஜினா? ஆடியன்ஸ் அத்தனை பேருக்கும் உன் ஃபேஸ் ரியாக்ஷன் தெரியுதுடா. பின்றியடா, அந்நியன் மாதிரி மாத்தி மாத்தி பேசுறியடா. சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமல் சாரை பார்த்திருக்கேன், விக்ரம் சாரை கூட பார்த்திருக்கேன்டா.
அடி வாங்க முடியல, அட்டமானம்.
ஆனா நீ பின்றியடா தம்பி. ஒண்ணு அப்படி பேசுற, தப்பா நீ இப்படி பேசுற ஸ்டாண்ட ஒரே நேரத்துல சைட் ஸ்டாண்ட போட்டுட்டு இருக்கியடா, கேட்டா சென்டர் ஸ்டாண்டுன்றியடா. என்னடா பிரச்சனை உனக்கு?
பாக்குறவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இருக்குண்ணா. சைடு இருந்து பார்த்தா சைட் ஸ்டாண்ட், சென்டர்ல இருந்து பார்த்தா சென்டர் ஸ்டாண்ட். ரெஜினா வந்து மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லுவாப்புல. அடமளமாய் போட்டு அடிக்கிறாங்க, வேண்டாம்.
அடிக்கிறாங்களா?
அடிக்கிறாங்க.
SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கம். லோகேஷ் கனகராஜ் வழங்கும் அப்பாஸ் ஏ ரஹ்மத் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் ஃபைட் கிளப் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.